நெறஞ்சுதான் ஆள உடுமா பார் ஜகமா வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேட்கிற என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடும் பா உன் புருஷன் பேர் என்ன போடி சொல்றேன் அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு விழுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேச்சு விடு கமால் குயிக் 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 வாட் டான்சன் இடியட் தம்பி நீங்க யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வையா என்ன பீ நீங்க யாரு தம்பி புரியலையா போய் யோ எடுத்து வங்கியா நீங்க எல்லாம் தானே நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா கமானியா குயிக்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ ஊர்ல எல்லாம் சாஸ்தியா இந்த கடி கடிக்குது இங்க வரங்க என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவன்

தெரிய நீ கையெடுங்க நீங்க பால் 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 என்ற வந்த மலை இது உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாட்டி இருக்குங்க நான் ஒரு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடி கொடியா அந்த கொடியா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையிறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தரந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துரு பிடிச்சு ரூம்பட்டியா பெட்டியா பீரோவா நான் திறக்கறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதியா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு வந்து தபாலா இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு நீ ஏன் வச்சுக்க மணியாடு வேணும்னா எனக்கு நான் தர்றேன் மணியாடுறா நான் வரட்டுமா வாங்க அன்புள்ள மான் ஆசையில் ஓ கடிதம் நான் கையில் எழுதவில்லை கையில் எழுதுறேன்னா டைப் பண்ணிருப்ப என்னது டைப் ஜாமோ இவரு பிரிட்டிஷ் இளவரசர் இவரு வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்

பால் ஊட்டி வளர்த்த கிளி படம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசினீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது கண்ணு மணி கொஞ்சம் வெளியில் வாங்கி பாரமணி நான் ஊருக்கே பாலில் தண்ணிய கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ லெட்டர் தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்கறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர் ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாத்தா என்னுடைய இதயம்னு தெரியும் எத்தனை நேரம் என் இதயத்தை கொடுத்துருக்கேன் இப்போ கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன் இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் இந்த என்னோட இதயம் என்ன இலையத்து போட்டு கொடுக்கிறானா ஏய் தபால் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி உனக்கு தந்தி தாண்டா கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே ஸ்டாப் தர் படிச்சு மேட்டர் என்ன அந்த வீட்டுல கொடுத்த லெட்டர் கொடுத்த இதயம் எதை கேட்டது அது பிரியமானவங்களுக்கு கொடுக்கிறது ஓ பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா ஏன் லிவரை கொடுங்க கிட்னியை கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 மூளை கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவ நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாள் ஏன் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேக்க வந்தேன் பார்க்கலாமா கேக்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டு இருக்கவே மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீட்ல வீசி ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கதையல்லி தான் பூச என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறகுது பாசம் மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்ற அது வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகல மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான் தபால் டப்பா நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல அக்கா வச்சுக்கல மேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல இருக்காதுங்களா பின்ன சிரிடா சரிடா என்ன ஆச்சு பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரும் அவங்க கருத்துல மாலையை போட்டு தாய் அம்மா அம்மா தாயே என்னை காப்பாத்துமா என் கருத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் மனப்பால் குடிக்காத நான் கூட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பாரு ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா பால்ல தண்ணி ஊத்துற பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

என் மணிமேகலை இருந்து கடுளவு கண்ணீர் வந்தால் அவ வாழ்க்கையில் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நினைச்சேன் மால என்ன அர்த்தம் நீ ஒரு போன அர்த்தம்

அப்படி வந்துச்சு நாங்க வை அப்ப என் கடமை எப்படியா வழிப்படுத்துறது வறட்சி வச்சு வழிபடுத்துங்க அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு அட பாவி அது வேணாம் வந்தது சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வழிப்படுத்துறேன் உனநாட கை விட பாத்துங்க தாழிய காப்பாத்துங்க மணிமேகலை மணிமேகலை அத பால்காரன் தண்ணி பாட்டுவா தங்கச்சி காலில் செருப்பு கூட இல்லாம ஏழு மாசம் கிருப்பணி ஏமா நடந்து வந்த ஏ ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னாள் எடுத்துட்டு போ ஓ மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும் இது நல்லா இல்லாம இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணே அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிள பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு பிறக்க போகுதே அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்மல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு தெருக்கு போய் நாயா பேச அலைஞ்ச தங்கச்சி மயில் அடிக்காதமா கருத்துருவ